வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெலுங்கானா. தெலுங்கானா ஏன் முக்கியத்துவம்னா 17 சீட்டு. போன தடவை பிஆர்எஸ் 9 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க, காங்கிரஸ் 4 தான். பிஜேபி ஓரளவுக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி பெரிய பலத்தோட ரெட்டியார் இன சமூகம் முழுக்க முழுக்க ஆதரவோட ஓங்கி நிற்கிறார். ஒரு காலத்தில் காங்கிரஸ் ஒடுங்கி இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு வளர்ச்சி பெற்றிருக்குது. அதுக்கு காரணம் சந்திரசேகர் ராவ். சந்திரசேகர் ராவ் கட்சியிலேருந்து 3 சிட்டிங் எம்பி இப்போ வந்து காங்கிரஸ்க்கு வந்துட்டாங்க. 2 பேர் பிஜேபிக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் 64 சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சு 39% ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது பிஆர்எஸ் சந்திரசேகர் ராவ் 36%, அவங்க 37 சீட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆட்சிக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே சிட்டிங் எம்பிக்கள் எல்லாம் வந்து பிஆர்எஸ் விட்டு வெளியில் வராங்க, சந்திரசேகர் ராவ் கட்சி விட்டு. அவங்க பொண்ணு கவிதா சிபிஐ கேஸு, ஒரு பக்கம் அவருக்கு அடிபட்டு கீழே விழுந்து அவர் அட்மிட் ஆகியிருக்காரு, அவங்க பையன் அப்படின்னு நிர்வாகம் ஸ்தம்பித்து போய் பிஆர்எஸ் எப்படி இருந்தானா எப்படி ஆகிட்டாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்போ என்ன லேட்டஸ்ட் நிலவரம், அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? பிஜேபி கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை 5 தொகுதியில் கண்டிப்பாக ஜெயிக்கும். அதற்கு காரணம் தனிப்பட்ட செல்வாக்கு. இந்த மகாராஷ்டிரா பார்டரில் இருக்கக்கூடிய இடத்துல அங்கே கிஷன் ரெட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டீல், இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. பாட்டீல்லாம் பெரிய பணக்காரர், பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறார். அவர் வந்து இண்டிவிஜுவல் செல்வாக்கில் ஜெயிப்பார் பிஜேபி. சரி, இந்த பக்கம் காங்கிரஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? காங்கிரஸும் சும்மா சளைச்சவங்களில் பிஜேபி, அதாவது சந்திரசேகர் ராவ் ஒரு 3 பேருக்கு சீட்டு கொடுக்குறாரு இந்த தேர்தலில். 3 பேர் வேணான்னு சொல்லிட்டு அவங்க காங்கிரஸில் அதே இடத்துல நிற்கிறாங்க. எப்படி நம்ம கர்நாடகத்தில் டிகே சிவகுமார் அதிரடி காட்டுறாரோ அதே போல் இங்கே வந்து ரேவந்த் ரெட்டி ரொம்ப அதிரடி காட்டிகிட்டு இருக்கார். குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் Ramulu sitting MP, BB Patil sitting MP, இந்த 2 பேரும் சந்திரசேகர் ராவ்ட்டிருந்து போய் பிஜேபி போயிட்டு பிஜேபியில் சீட் வாங்கிட்டாங்க. இன்னொரு 3 பேர், வெங்கடேஷ் நேத்தா, அவர் வந்து பெத்தப்பள்ளி, அவர் சிட்டிங் எம்பி. அதே மாதிரி வந்து பசுனிரி தயாதர், அவர் வந்து வாரங்கல் சிட்டிங் எம்பி. ரஞ்சித் ரெட்டி சிவாலா, இந்த 3 பேரும் சந்திரசேகராவ் கட்சியில் இருந்துக்கிட்டு இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸுக்கு போயிட்டாங்க. சிட்டிங் எம்பியில் 5 பேரில் 2 பேர் பிஜேபி, 3 பேர் காங்கிரஸ். சரி, இது மட்டும் தானான்னு பார்த்தா எம்எல்ஏ வெங்கட்ராவ் பக்தவச்சலம் தொகுதி எம்எல்ஏ, இப்போ சிட்டிங் எம்எல்ஏ. அது பார்த்தீங்கன்னா காடியம் ஓம் ஹரி, அவர் வந்து ஜெகன்பூர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகேன் நாகேந்தர் கதிர்தாபாத். இந்த 3 பேரும் எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ, அவங்க வந்து ரேவந்த் ரெட்டிகிட்ட போயிட்டாங்க. அது இல்லாமல் 8 எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ போய் ரேவந்த் ரெட்டிகிட்ட வந்து தொகுதி பிரச்சனையை பேசுகிறோன்ட்டு போயிட்டாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 13 எம்எல்ஏக்கள், 37ல் 13 எம்எல்ஏக்கள் ரேவந்த் ரெட்டிகிட்ட ஐக்கியமாயிட்டாங்க, காங்கிரஸில் ஐக்கியமாயிட்டாங்க.
இது இல்லாமல் கணம்புடி சித்தி ரெட்டி, அதாவது நல்கொண்டா, அதுக்கப்புறம் பார்த்தா அகோரி ரமேஷ் வாரங்கல், இந்த 2 பேரும் பிஜேபி. இந்த 2 பேரும் ஏன்னா ரொம்ப முக்கியம்னா இவங்க 2 பேரும் சந்திரசேகர் ராவுக்கு நம்பிக்கையான ஆட்கள். இந்த 2 பேருமே இன்னைக்கு பிஜேபிக்கு போயிட்டாங்க. இது வந்து பிஆர்எஸ்க்கு ஒரு பெரிய பின்னடைவு. பிஆர்எஸ்ல இருக்க ஓட் பேங்க், அங்கே இருக்கக்கூடிய பெரிய பணம் வைத்திருக்கவர்கள் பெரும்பாலானோர் காங்கிரஸுக்கு போயிட்டாங்க, சிலர் பிஜேபிக்கு போயிட்டாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஆர்எஸ் உடைய சிட்டிங் எம்பி இப்போ அவர் கூட இருக்கிறது யாருன்னா நம நாகேந்திர ராவ், அவர் வந்து கன்மம். இன்னொன்று வந்து சீனிவாச ரெட்டி மகாபூர் நகர், இன்னொன்று வந்து மலோத் கவிதா மஹபூபாபாத். இந்த 3 பேர் தான் இன்னைக்கு அவரோட இருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீட்டு வேணான்னு சொன்னவங்க காடியம் காவியா, அவங்க வந்து வாரங்கல், அவங்க என்னென்னா அவர் ரஞ்சித் ரெட்டி சிவாலா, இந்த 2 பேரும், அதாவது வந்து வாரங்கல் சிவாலா, இந்த 2 தொகுதியிலையும் சந்திரசேகர் ராவ் சீட்டு கொடுக்குறாங்க நிற்க சொல்லி. இந்த 2 பேரும் உங்கள் சீட்டே வேணான்ட்டு காங்கிரஸ் சீட்டில் ஜெயிக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இன்னைக்கு வந்து பிஆர்எஸ்க்கு எடுத்துக்குது. என்ன ஒன்றுனா இன்னைக்கு லோக்கலில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக எப்படி ராஜசேகர் ரெட்டி இருந்தார்ல, அதனால் ரெட்டி சமுதாயம் முழுக்க இன்றைக்கி ரேவந்த் ரெட்டி பின்னால் நிற்கிது. ரேவந்த் ரெட்டிக்கு ஒரு பெரிய பலம். இன்னொன்று வந்த உடனே நிறையா நலத்திட்டங்களை பண்ணது கூடுதல் பலம். இன்னொன்று வந்து அங்கே பொறுத்த வரைக்கும் என்னென்னா பிஆர்எஸ் வந்து ஒரு 10 வருஷம் எல்லா இடத்தையும் இந்த ஆக்கிரமிச்சிருந்தாங்க. இன்றைக்கி என்னென்னா பணம் படைத்தவர்கள் எல்லாம் அந்த பக்கம் காங்கிரஸ் நோக்கி வராங்க. இன்னும் குறிப்பாக இவ்வளோலாம் வந்து ரேவந்த் ரெட்டி வந்து பக்கவாக பண்ணியிருந்தாலும் பிஜேபிக்கு என்ன பலம்னா அரவிந்த், அது வந்து பார்த்திங்கன்னா நிசாமாபாத்தில் தரம்புரி, அவர் பேர் தரம்புரி அரவிந்த், அவர் கண்டிப்பாக ஜெயிப்பாருங்கிறாங்க. அது சொந்த செல்வாக்கு, பிஜேபி சார்பாக நிற்கிறாரு. இன்னொன்று தரம்புரி அரவிந்த் யாருன்னா போன தடவை நம்ம சந்திரசேகர் ராவ் பொண்ணு கவிதாவை தோக்கடிச்சவர், போன தடவையே தோக்கடிச்சவர். அதனால் பிஜேபியில் கன்ஃபார்மாக அவர் ஜெயிப்பார். அதே மாதிரி இப்போ அங்கே இருக்கக்கூடிய தலைவர் யார், பிஜேபி தலைவர் கிஷன் ரெட்டி, அவர் வந்து சிக்கந்தராபாத் கண்டிப்பாக ஜெயிப்பாருங்கிறாங்க. அவர் சிட்டிங் எம்பிங்க, கண்டிப்பாக ஜெயிப்பார். அவர் பண்டி சஞ்சய் கரீம்நகர், அவரும் ஜெயிச்சிருவாருங்க அப்படிங்கிற பிஜேபியில் இவங்கெல்லாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவி பாட்டில், இந்த விவி பாட்டில் வந்து ஆதிலாபாத், இந்த விவி பாட்டில் வந்து மகாராஷ்டிரா பார்டர், இதெல்லாம் நான் சொல்கிறது வந்து கரீம்நகர்லாம் மகாராஷ்டிரா பார்டர். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விவி பாட்டில் மகாராஷ்டிராவில் பெரிய கோடீஸ்வரர். அதாவது என்னென்னா சாதாரணமாகவே ஒரு 300-400 கோடி ஈஸியாக செலவு பண்ணக்கூடியவர். அதனால் இவங்க எல்லாம் இந்த 5 தொகுதியுமே அங்கே யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க, 5 தொகுதியும் பிஜேபி கன்ஃபார்முங்க. இங்கே மொத்தம் இருக்கக்கூடிய 17 சீட்டில் இன்றைக்கி கண்டிப்பாக பிஜேபி 5 சீட்டில் ஜெயிக்கும் போது நம்ம சொன்ன தொகுதிலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து நம்ம இவருக்கு ரேவந்த் ரெட்டியுடைய பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக சமுதாய ஓட்டுக்கள், அதுவும் இல்லாமல் இஸ்லாமிய ஓட்டுக்கள். என்னென்னா நம்ம எம்எம் எப்பயுமே ஒன்று வாங்குவார் அசாருதீன், அவர் வந்து ஹைதராபாத்தில் வாங்கிடுவார் அந்த ஒரு சீட்டு. மற்றபடி இந்த தடவை என்ன மக்கள்கிட்ட என்னாச்சுன்னா, மோடி அவர்கள் வந்து முஸ்லீமை பற்றி பேச பேச காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டாதான் அப்படிங்கிற நிலைமை அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்குது பார்க்க முடியுது. ஏன்னா 2019 தேர்தலில் வந்து 9 இடத்துல பிஆர்எஸ் நீங்கள் ஜெயிக்கிறாங்க, இதே 17 தொகுதியில். 2018 வந்து 19, 18ல் 1 பிஜேபி எம்எல்ஏ, 2017 பிஜேபி 4 எம்எல்ஏ. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு களம் மாறி இருக்குது. என்னென்னா ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நிலவரம்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் மக்கள் வளர்ச்சி திட்டங்கள் முதல்ல வந்தவுடனே அந்த இலவச பயணம் எல்லாம் கொடுத்தது ரேவந்த் ரெட்டியோடைய பெரிய சாமர்த்தியம் ஒன்று. இன்னொன்று லேட்டஸ்ட்டாக வந்த நியூஸ், அமைதியாக இருந்த ரேவந்த் ரெட்டியை இப்போ அவர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டு என் மேலே எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு அனுதாபம் இருக்குது. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்னென்னா, பணம் படைத்த ஒரு 5 பேர் அவங்கவுங்க சிட்டிங்கில் ஜெயிச்சிருவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிபி பாட்டீல், கிஷன் ரெட்டி அவங்கெல்லாம் ஜெயிச்சிருவாங்க. மித்தபடி இருக்கக்கூடியவர்கள் ஆடிட்டு இருக்காங்க. ஏன்னா பிஆர்எஸ் வலு இழந்ததுனால அந்த வாக்குகள், அதாவது பிஆர்எஸ்ல இருக்கக்கூடிய பெரிய பணக்காரங்க எல்லாமே இன்றைக்கி வந்து ரேவந்த் ரெட்டிகிட்ட வந்து ரேவந்த் ரெட்டியோட பலம். என்ன ஒரு விஷயம் தெரியுதுன்னா, கடைசி நேரத்தில் இவங்க லாஸ்ட்டாக எலெக்ஷன் வச்சாங்களே, அதில் என்ன ஒருனா மேலே வந்து பிஜேபி வரும் அப்படிங்கிற தோற்றம் இப்போ அடிபட்டு போச்சு. ஆக்சுவலாக பிஜேபி வருங்கிற தோற்றம் இருந்ததுன்னா ஓரளவுக்கு பிஜேபி 6ங்கிறத ஒரு 10 வந்திருக்குமா. இறங்கி நல்லா தான் இறங்கி செலவு பண்ணுறாங்க சார். ஏன்னா கர்நாடகாவில் வந்து விட்டதை வந்து தெலுங்கானாவில் பிடிக்கணுங்கிறனால பண்ணுறாங்க. என்ன தப்பு பண்ணாங்கன்னா, தேவையில்லாமல் ரேவந்த் ரெட்டி மேலே தான் இவங்க கேஸ் போட்டிருக்க வேணாம். ஒட்டு மொத்த 1000 இருந்தாலும் ரெட்டி வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க சார் அவங்கள அப்படிங்கிற மாதிரி தாங்க லோக்கலில் சொல்கிறாங்க. மற்றபடி இப்போ நம்ம சொன்ன 5 பேரும் அவங்கவுங்க தொகுதியில் செல்வாக்கானவங்களே ஒழிய மற்றபடி உள்ள இன்னொன்று பிஆர்எஸில் ஒரு 3 பேர் நிற்கிறாங்கல்ல, அந்த இப்போ சிட்டிங் எம்பி, அந்த 3 பேரும் அவங்க சொந்த செல்வாக்கில் கரையேற. ஆனால் என்னென்னா இன்றைக்கி வந்து கன்ஃபார்மாக காங்கிரஸ் ஒரு 11, பிஜேபி ஒரு 5 அப்படின்னு பார்த்தா இதே 16 வந்து 1 எம்எம்எம் அப்படின்னு பார்த்தா அவங்க கணக்கு 11 காங்கிரஸ், 5 பிஜேபி, 11 5 16 ஆச்சு. 1 வந்து எப்பயுமே எம்எம்எம் அசார்தீன் அப்படின்னு பார்த்தா 16, மிச்சம் 3 சீட்டு இன்றைக்கி வந்து நம்ம இவர் சந்திரசேகர ராவ் பெறக்கூடிய நிலைமையில் இருக்கார். என்ன காமெடினா அந்த 3 பேருமே நாளைக்கு மேலே எந்த ஆட்சி வந்தாலும் மாறக்கூடியவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே யாரை நம்பிட்டு இருந்தாரோ அந்த 2 பேரே இவர் விட்டு போயிட்டாங்க. இப்போ நல்கொண்டாலாம் பார்த்தீங்கன்னா இவர் யாரை நம்பிட்டு இருந்தாரோ அவங்களே விட்டு போயிட்டாங்க. இன்னும் சொல்றீங்கன்னா சீட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காடியம் காவியா, ரஞ்சித் ரெட்டி இவங்க 2 பேரும் சீட்டே வேணாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இவர் சீட்டு கொடுத்து நிற்கலைங்கிற ஒரு பெரிய ஒரு பேர். இன்னொன்று ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவர்களுடைய பெரிய பிரச்சாரம், ரெட்டியோடைய பெரிய ஆதரவு, இன்னொன்று இந்தி பெல்ட்டில் இந்த பிஜேபி வராதுங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வேகமாக ரேவந்த் ரெட்டி முன்னுக்கு வந்துட்டார். கடைசி கட்ட பணம் கிணம்லாம் ஏகப்பட்டது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொல்ல முடியாது. 11லேருந்து 14 வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது தென்னிந்தியாவில் பிஜேபி வந்து காங்கிரஸ் வந்து அங்கே வந்து 3-4 சீட்டு இருந்தது. இன்றைக்கி 11 சீட்டு போகும்போதே ஒரு பெரிய வெற்றியாக தான் நினைக்கிறேன். இது ரேவந்த் ரெட்டியோட தனிப்பட்ட உழைப்புக்கு கிடைத்த வெற்றினே சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.